ஊரேதென்ன திருக்குருகூர் என்ன. இப்ப ஊருக்கு வந்துட்டாவர். திருக்குருகூர்ங்கிறது ஆழ்வார் திருநகரி இல்லையோ. ஒரு ஒரு 10 பாசுரத்தினுடைய கடைசியிலும் நம்மாழ்வார் தானே சொல்லிப்பார், வண்குருகூர் சடகோபன் வண்குருகூர் சடகோபன்னு விடாம சொல்லிட்டே வருவர். கரவிசம் வெடுவழி நீர் நிலம் இவைவிசை வரணவில் திரள்வழி அழிவுரையாய் நின்ன பரநடிமேல் குருகூர் சடகோபன் சொன்ன நிற நிறையாயிர திவபத்தும் வீடே, நிறை நிறையாயிர திவபத்தும் வீடு. என் பாசுரத்தை பாடினா உயர்ந்த வீடு கிடைக்கும். சொல்ல சேவை தம் ஊரை வண்குருகூர்னு சொல்லிக்கிறார் இல்லையோ. குருகாபுரி மகாத்மியம்னு ஒரு பெரிய புஸ்தகம் இருக்கு. அதுல இந்த திருக்குருகூருடைய வைபவம் எல்லாம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. திருக்குருகூருடைய ஏற்றத்துக்கு நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். முதல்ல ஆழ்வார பெத்ததே அதன் வைபவம், முதல் வைபவம். ரெண்டாவது, அந்த ஊர் தாமிரபரணி கரையில அமைந்துள்ளது. இந்த தாமிரபரணியை பத்தியும் திருக்குருகூரை பத்தியும் பாகவதத்திலே சுகாச்சாரியர் எடுத்து காட்டுகிறார். சுகாச்சாரியர் தான் சொல்லச்சே, நாம் என்னமோ நினைக்கிறோம் ஆழ்வார் ஏதோ இன்னைக்கு பிறந்தவர், அதுக்கெல்லாம் பழமையில எல்லாம் பிரமாணமே கிடையாதுன்னு தோணும். ஆனா பாகவதத்துல சுகாச்சாரியர் எடுத்து உரைக்கிறார், பல பேர் பெரியோர்கள் திராவிட தேசத்திலே வந்து பிறப்பார்கள். ஆரெல்லாம் பிறக்க போறார்? காவேரீச்ச மகாபாகாக பிரதீச்சீச்ச மகாநதி கொச்சித் கொச்சித் மகாபாகாக திரவிடேஷு ச பூரிஷா. இதெல்லாம் பாகவதத்திலே ஸ்லோகம். கொச்சித் கொச்சித் மகாபாகாக திரவிடேஷு ச பூரிஷா தாமிரபரணி நதி எத்திர கிருதமாலா பயஸ்வினி. இந்த தாமிரபரணி நதியை பத்தி பாகவதத்திலே எடுத்துரைக்கிறார் சுகாச்சாரியர். தாமிரபரணி நதிக்கரையிலும் வைகையாற்றங்கரையிலும் பெண்ணையாற்றங்கரையிலும் காவிரி கரையிலும் பெரியோர்கள் வந்து பிறப்பர்கள், பக்தி நெறியை பரப்புவர்கள். என்ன அன்னைக்கே சுகர் சொல்லிட்டு போனார். அதனால தாமிரபரணி கரைங்கிறதே ஒரு தனி சிறப்பு தான். இப்போதைக்கு காவேரியில கூட ஜலம் இல்லை, தாமிரபரணியில இருக்கு. அதுக்காகவான சிறப்பு ஒத்துக்கணும் இல்லை. காவேரிங்கிறது எவ்வளவு சிறப்பு பெற்றதா இருந்தாலும் நீங்க தீர்த்த சமருத்தின்னு பார்த்தோம்னா காவேரியில் இல்லாமல் தாமிரபரணியில ஓடுகிறது. இந்த தாமிரபரணி கரையில இருக்கிற திருக்குருகூர். ஒரு யோகி உட்கார்ந்திருந்தார் தாமிரபரணிக்கு அந்த கரையில். அவர் பக்கத்துல எப்பவும் ஒரு நாய் படுத்து தூங்கிட்டு இருக்கும். அந்த நாய் தினப்படி காலை வந்ததென்னால் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு மிச்ச எச்சிலையே வாசலிலே வீசி இருப்பார்கள். இந்த நாய் போய் வாரி வாரி சாப்பிடும் அத்தனை எச்சலை. நாமே சாப்பிடச்சே இலை போட்டு சாப்பிடறோம் இல்லையோ, இலையில கொஞ்சம் இலை போட்டுண்டா நான் சொல்றேன். இலையே இல்லாத இடத்துல நீர் வந்து பேசிட்டு இருக்கிறேன் என்ன கேட்டா எனக்கு தெரியாது. ஆக இலை போட்டுன்னு சாப்பிடறதாக இருந்தா இலையில கொஞ்சம் மிச்சம் வைக்கணும். சில பேருக்கு வழக்கம் என்னன்னா, சாப்பிட்டு எழுந்த இலையை பார்த்தா தொடச்சா இன்னொருத்தர் உட்காந்துருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இலை இருக்கும். அவ்வளவு மோசமா நான் சாப்பிடக்கூடாது. கொஞ்சமான எடுத்து வச்சா தான் வாசல்ல கொண்டு போய் போட்டா சாப்பிட்டு வாழறதுக்குன்னு பிராணிகள் இருக்கும் இல்லையோ. இன்னைக்கு இலையில நம்ம போட்டுக்கிறதுல வாசல்ல நாயும் காணும். ரெண்டு இருந்தா தான் இது பேச்சே. ஒண்ணும் வாசல்ல அது போகணும், அப்பதான் நாய் இலையில வைக்கணும். இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைங்கிற நிலையில இப்ப நாம இருக்கோம். இலைய போடணும்னா 15 மாடி இறங்கணும். இது யாரு சுவாமி போய் இலைய வேற போட்டு போறாளா பாப்பா, ஏதோ வாசல்ல இருப்பா கொண்டு போய் போட்டு வந்தான்னா சரியா இருக்கும். அந்த இலையில மிச்சம் வைக்கணுமே. மிச்சம் வைப்பர்கள் ஆழ்வார் திருநகரி வாசிகள். அவ வெளியில கொண்டு வந்து போட்ட உடனே நான் நாய் நித்தியப்படி வாங்கி சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு ஸ்வஸ்தமா கரையை தாண்டி இந்த பக்கம் வரும். நீஞ்சி இந்த யோகி இடத்துல வந்து பக்கத்துல படுத்துணும். அது ஏனோ தெரியாது, யோகிகள்னாலே பக்கத்துல ஏதாவது ஒரு பிராணி இருக்கும் போது, நம்ம இந்த ஜடபரதன் காலத்திலேயே இதே கதை தான் பார்த்துட்டு இருக்கோம். யாரான யோகி இருந்தா ஏன்னா இதுகள் பாடு தேவலேன்னு தோணிப்படுறத வாழ்க்கை. இந்த மனுஷனோட இருந்தவ படுறதை விட இதுகள் பாடு தேவலேன்னு தோணித்தான் பிராணிகளே கூட வச்சுடுறா வாழும். பக்கத்துல நாய் இருந்து படுத்துருந்தது அந்த யோகிக்கு, அவர் ஒன்றும் வளர்த்தாரல்ல, அது மாட்டுக்கு படுத்துட்டு தான் யோகி பக்கத்துல. ஒரு நாள் இங்கேயே இந்த அக்கறைக்கு போச்சு, சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் திரும்ப வரணுமோ இல்லையோ, திடீர்னு பிரவாகம் ஆற்றிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட அதனால நீச்சத்துக்கு முடியல அந்த நாயால, அடிச்சுன்னு போய் பிராணன் போழுத்து நாய்க்கு. அந்த நாயனுடைய ஆத்ம ஜோதிஷ கிளம்பிது, ஆத்மா கிளம்பி நேர மேல போறது. யோகி பார்த்தார், நம்ம நாயோட ஆத்மா எங்க மேல போறது பார்த்தா அர்ச்சிராதி மார்க்கத்தை தொட்டு போய் ஸ்ரீவைகுண்டத்தையே அடைஞ்சு கொடுத்து அந்த நாயோட ஜோதி. இவர் பார்த்தவருக்கு துக்கம் தாழல இந்த யோகி. எத்தனை நாளா நான் உட்காந்து யோகம் பண்ணிட்டு இருக்கேன் இந்த இடத்துல, எனக்கு ஒரு ஆத்மா போய் சேர்ந்ததா தெரியல ஸ்ரீவைகுண்டத்துக்கு, இந்த நாயனுடைய ஆத்மா போய் சேர்ந்து விட்டதே ஏன்னு யோசிச்சு பார்த்தார். வாய்க்கும் குருகை திருவீதி எச்சல வாரி உண்ட நாய்க்கும் பரமபதம் அளித்தாய், அந்த நாயுடைய இந்த பேய்க்கும் இடமளித்தாள் பழுதோ பெருமான் மகுடம் சாய்க்கும் வல்லம் கவி சொல்ல வல்ல ஞானத்தமிழ் கடலே. ஞானத்தமிழ் கடல்னு நம்மாழ்வார் பேர். இவர் கேட்கிறார் அந்த யோகி நம்மாழ்வாரை பார்த்து, வாய்க்கும் குருகை திருவீதி, இந்த திருக்குருகூருடைய வீதியினுடைய எச்சில வாரி வாரி சாப்பிட்டதே இந்த நாய், நாய்க்கு ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு இடம் அளிச்சுட்டியே, அந்த நாயோடு இந்த பேய்க்கும் இடமளித்தால் பழுதோ, அந்த நாயோட இந்த பேய்க்கு ஒரு குத்தூசி இடம் கொடுத்திருந்தா நான் போய் வாழ்ந்திருக்க மாட்டேனா? இதை யார கேட்டிருக்கணும்? அவர் மோட்சத்தை கொடுக்கிற சிவன் நாராயணன் கேட்டிருக்கணும். கேட்கல அவர் அவனை. பின்ன யாருக்கு இந்த நாய்க்கு இப்ப சிவன் நாராயணன் நான் மோட்சம் வாங்கி கொடுத்திருக்கான், எச்சரையை கொடுத்து ஆழ்வார் திருநகரி திவ்யதேசம் என்னோ வாங்கி கொடுத்தது. அதனால கேட்கறதே பெருமான் மகுடம் சாய்க்கும் வண்ணம் கவி சொல்ல வல்ல ஞானத்தமிழ் கடலே. ஆழ்வார் பாசுரம் பாட ஆரம்பிச்சா பெருமானுடைய தலை அப்படியே ஆடுறதுக்கு ஆரம்பிக்குமா. சிலதெல்லாம் சாப்பிட்டுட்டோம்னா அப்படியே தலை ஆட ஆரம்பிக்கிற சொல்லியோ ஆழ்வாருடைய பாசுரமே கல்லு போலே. அவ்வளவு தூரம் பைத்தியத்தை ஏத்தும் பகவானிடத்தே. நமக்கே பாசுரத்தை விடாம சேவிச்சுட்டோம்னா கொஞ்சம் சுத்தராப்புல இருக்கும், ஏதோ கொஞ்சம் தலைக்கு ஏறுடாப்புல தோன்ற சொல்லியோ அது தவறானதல்ல, அது வேண்டியது. எதைத்தான் சாப்பிட்டு வரக்கூடாது தவிர இதை சாப்பிடுறதுனால தாராளமா வரலாம், தப்பில்லை. பெருமான் மகுடம் சாய்க்கும் வண்ணம் கவி சொல்ல வல்ல ஞானத்தமிழ் கடல் ஆழ்வீர் அந்த இடத்துல எனக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கப்படாதா? குருகை திருவி நாயா பிறக்கலாம் தப்பில்லை. எங்க நாயா பிறக்கணும்னா திருக்குருகூர் எச்சல சாப்பிடுற நாயா பிறக்கணும், அதான் முக்கியம் இப்போ. அதனாலதான் இந்த பெண்ணு சொல்லிட்டா எனக்கு ஊர் திருக்குருகூர் என்ன, நாடேது தேசம் என்னன்னு கேட்டால் திருவழுதி வடநாடு என்ன, உமக்கு ஊரேது என்ன, திருக்குருகூர் என்ன.